வணக்கம் sir, best low budget Bala Carson Bala பேச போகிறேன். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஷெவர்லெட் டவேரா ரெண்டாயிரத்தி பத்து. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட மாதிரி பாருங்க, கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து வண்டி இது வந்து சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு கோல்டு கலரு ரெண்டாயிரத்தி பத்து எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி. இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துடலாம். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு பத்து பேர் போகலாம் சார். பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். ஏசி சில்னஸ் நல்லாயிருக்கும். இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. அடிக்கிற மழையில் கூட வீடியோ எடுத்து போகிறோன்னாக்கா இந்த வண்டி நிறைய கஸ்டமர் வந்து வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ கேட்டிருந்தீங்க. சரி வீடியோவே அப்டேட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்துங்கிறோம். மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் மூணு பதினஞ்சுங்கிறார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா இல்லை ஒரு ரெண்டு தொண்ணூத்தஞ்சுக்கு இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துடலாம். மிஸ் பண்ணாதீங்க. ஷெவர்லெட்டு டவேரா சூப்பரான வண்டி. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். இப்போ வண்டி பாருங்கள், பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும் சார். சரியான மழைங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனோட இருக்கும். நாலு டயருமே சூப்பராக இருக்கும். அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும் சார். வண்டி எடுத்தால் இப்போதைக்கு டிங்கரிங் வேலை பண்ணணும், பெயிண்டிங் பண்ணுறோன்னு எந்த ஒரு டென்ஷனும் வேண்டாம். பாடி லைன் தெளிவாக இருக்கும். இன்டீரியர் பிரமாதமாக இருக்கும். பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் சூப்பராக இருக்கும் சார். மிஸ் பண்ணாதீங்க. ஏசி சில்னஸ் அருமையாக இருக்குது சார். ஸ்க்ரீன் டச் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்று இருபது ஓடி இருக்குது. பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. பத்து பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். மைலேஜ்லாம் சூப்பராக இருக்கும். டவேராவை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மி சார். சரிங்களா, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். கஸ்டமர் ப்ரைஸு மூணே கால் ரூபா. நேரில் வந்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு மூணு ரூபாய் இல்லை ரெண்டு தொண்ணூத்தஞ்சுக்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.